உன் அக்கா பாரதி சந்தோஷ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னால அவ வாழ்க்கையில ஒரு தப்பு நடந்ததே, அந்த தப்பு தான் டீல். புரிஞ்சுதா? மேட்டர் ரொம்ப சிம்பிள், யோசிக்காத. நீ சரியா டீல் பண்ணேன்னு வச்சுக்கோ, நீ மிகப்பெரிய கோடீஸ்வரியா ஆகலாம். என்னென்ன ஆசைப்படுறியோ, காரு, பங்களா, ஜுவல்ஸு, கெஸ்ட் ஹவுஸு, நிலம், நீச்சு, தோட்டம், என்ன வேணுமோ எல்லாம் எடுத்துக்கோ. ஆனா நீ நோன்னு சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ, ஏன் சோத்துக்கு மட்டும் இல்லை, ஓவரா போட்டிருக்கிய, அடுத்த வேளை மேக்கப்புக்கு கூட காசு இல்லாம திண்டாடுவ. என்ன சொல்ற?
என்ன என்ன ரகசியம்? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏ என்கிட்டயே நடிக்க ட்ரை பண்றியா நீ? ஓகே, பாடி லாங்குவேஜ்லாம் ஓகே தான், பட் ஆனால் மூஞ்சி காட்டி கொடுத்துடுது பொய் சொல்றேன்னு, அதான் பிரச்சனையே.
என்னமோ பேசுதுங்க, ஆனா என்ன பேசுதுன்னு சரியா கேட்கலையே. ஆ?
அப்பா, வயசாயிடுச்சா, காலு வலிக்குது. அம்மாடி மருமகளே, என்ன ரகசியம்னு நீயா சொல்லிட்டா நல்லது, இல்லைன்னு வச்சுக்கோயேன் நான் பாழா போன குடிகேடி. நடராஜன் என்ன தெரியுமா பண்ணுவான்? பாரதியுடைய கடந்த கால வாழ்க்கையில இருக்கிற அந்த தவறையும் மர்மமும் என்னன்றதை கண்டுபிடிச்சி உன்னை அவ ரெண்டு பேரையும் பார்சல் பண்ணி இந்த வீட்டை விட்டு வெளியே எரிஞ்சிருவேன். That's all.
என்ன ரகசியம்? என்ன உளறீங்க?
ஐயோ ஐயோ ஐயோ, நான் இன்னும் முடிக்கவே இல்லை. அதுக்குள்ள don't try to act too smart, okay? இங்க பாரு, ஆக்சுவலா உனக்கும் ராஜேஷுக்கும் நடுவில் எதுவுமே நடக்கல. நீ இல்லைன்னாலும் அதுதான் உண்மை.
ஸோ ஆக்சுவலாக உன் ரேட்டை நான் தான் டிசைட் பண்ணணும். பட் மெக்னானிமஸாக விட்டு கொடுக்குறேன். நீயே சொல்லு. கமான், கூச்சப்படாம கேளு. ஹே சொல்லு மருமகளே, தயங்காத சொல்லு.
அப்போ என்ன ராஜேஷ் கிட்ட இருந்து பிரிக்க கூடாது, ஓகேவா?
ஓ, என் பையன் மேல உனக்கு அவ்வளோ love. Okay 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 okay, பிரிக்கல. ஆ சொல்லு. அட ஏன் தயங்குற? நான் இருக்கேன் மருமகளே உனக்கு. நான் வாக்கு கொடுத்தா கொடுத்தது தான், சொன்னா சொன்னது தான். தயங்காம சொல்லு.
இவன் என்ன சொல்றான்? இவன் ஏன் தயங்குறா? ஃப்ராடுங்க ரெண்டும் ஒன்னா சேர்ந்துருச்சோ?
இங்க பாரு, யாருக்கும் பயப்படாத. நான் கேட்குறேன், இந்த வீட்டில் உனக்கு மருமகள் அப்படின்ற மரியாதை கொஞ்சமாவது இருக்கா? யாராவது மனசார உன்னை மருமகள்னு ஏற்றுக்கிட்டாங்களா, இல்லை அப்படிதான் நினைக்கிறாங்களா? ஆ, நல்லா யோசிச்சு முடிவெடு மாலதி. உன்னுடைய டேலண்ட்டுக்கும் உன்னுடைய புத்திசாலித்தனத்துக்கும் நீ எதுக்கு அந்த முட்டாள் சிவகாமி கிட்ட பேச்சு வாங்கணும்? அவெல்லாம் உன்னை கண்ணாப்பினான்னு கத்துறது எனக்கே கேட்க அசிங்கமா இருக்குது. நல்லா யோசிச்சுக்கோ சொல்லிட்டேன், நல்லா யோசிச்சுக்கோ. மேட்ரு என்ன சொல்லுமா?
அது
அது
பாரதி பாரதியும்
பாரதி பாரதியும் ஆ சொல்லு.
ஏய், அந்த ஆள்கிட்ட உனக்கு என்னடி பேச்சு?
ஆ ஐயோ ஷி
என்ன திட்டம் போடுறீங்க?
பசிக்குதுன்னு சாப்பாடு கேட்டாரா, தான் கொடுத்தேன்.
ம், யார்கிட்ட கதை விடுற? என்ன திட்டம் போடுறீங்க சொல்லு. இன்னும் என்னதான் பண்ண போறீங்க?
ஏன் நீங்க தனியா சந்திக்கும் போது கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியது தானே?
வேணாண்டி, பல்ல தட்டி எடுத்துருவேன். மரியாதையா பேசு.
ஆஹாஹாஹா, அப்படியே ஒண்ணுமே தெரியாத மாதிரி என்னமா நடிக்கிறீங்க? அன்னைக்கு நைட்டு இவர் உங்க ரூமுக்கு வரல? நீங்க கூட யாராவது பாக்குறாங்களான்னு பார்த்து பார்த்து ஜாக்கிரதையா வெளியே அனுப்புனீங்களே, அந்த மாதிரி இன்னைக்கும் வருவார்ல, அப்ப கேட்டு தெரிஞ்சுக்குங்க.
ஹேய்
என்னமோ பெரிய ஒழுங்கு மாதிரி பேச வந்துட்டா.
ஹேய் ஐயோ
யோ, என்னையா சொன்னவகிட்ட? நீ எல்லாம் மனுஷனா? மானங்கெட்ட ஜென்மமே. எவ்வளவு திட்டினாலும் சொர்ணியா இல்லையா உனக்கெல்லாம்? ஏதாவது பண்ணிக்கிட்டு சாக வேண்டியதானே? சோறு தானே தின்ற நீ. நீ எல்லாம் ஏன் இன்னும் உயிரோட இருக்க?
ஏய் சி நிறுத்து. விட்டா பேசிட்டே போற. என்ன சொன்ன அவகிட்ட? பசிக்குது கொஞ்சம் சோறு கிடைக்குமான்னு கேட்டேன், கொண்டு வந்து கொடுத்தா அவ்வளோதான். நான் எதுவும் அவகிட்ட சொல்ல.
அப்போ நீ வேற எதுவுமே சொல்ல, அத நான் நம்பணும் இல்ல? ம், சரி சொல்லு. அவ கூட உனக்கு என்னையா பேச்சு?
எனக்கு என்ன பேச்சு? நான் அவகிட்ட சில ஹெல்ப் கேட்டிருக்கேன். அந்த ஹெல்ப்லாம் நீ பண்ணா நான் எதுக்கு அவகிட்ட பேச போறேன் தேவையில்லாம?
அன்னைக்கு நைட்டு நான் உன் ரூமுக்கு வந்த போது அந்த ரகசியம் என்னன்னு நீ சொல்லியிருந்தேன்னா இந்நேரம் எல்லா பிரச்சனையும் நான் சால்வ் பண்ணியிருப்பேன்ல.
அன்னைக்கு நைட்டே உன்னை கொன்னு இருந்தா இந்த பிரச்சனை தீர்ந்திருக்கும்டா. ரூமுக்குள்ள வந்து பாருடா, உயிரோட திரும்ப மாட்டடா ராஸ்கல்.
ஏய், என்னடி நீ பேச்சு வாக்கல வாடா போடாங்கிற?
டேய், பேச்சு வாக்கல இல்லடா, தெரிஞ்சேதான்டா சொல்றேன். நீ வீட்டுக்குள்ள காலை வச்சு பாருடா, இந்த சிவகாமி யாருன்னு தெரியும்டா. கொலை விழும்டா, கொலை விழும் சொல்லிட்டேன். டேய், எனக்கும் தெரியும்டா, எனக்கு கொலை பண்ண தெரியும்டா, நானும் கொலை பண்ணுவேன்டா.
ம்
தைரியம் இருந்தா உள்ள வந்து பாருடா, வந்து பாருடா. டேய் டேய் டேய், உன் சாவி என் கையில தான்டா, உன் சாவி என் கையில தான்.
ஆ
உன்னை கொன்னாதான்டா இந்த வீடு நிம்மதியா இருக்கும். வந்து பாருடா, உள்ள வந்து பாருடா, வந்து பாருடா. என்னடா நினைச்சிட்டு இருக்க, என்ன நினைச்சிட்டு இருக்க? படுபாவி, இருடா, சோத்துக்குன்னு வந்து நிப்ப இல்ல, விஷத்தை வச்சு கொல்றடா.
ஏன்டா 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 கம்முன்னு விட்டுருக்கலாமேடா நீ. அவளை ஏன்டான்னு கேட்டதுக்கு இப்போ நூற்றி எட்டுடா சொல்லிட்டு போறல, இது தேவையாடா உனக்கு? எதுக்குடா? ஆனா அவ டெரரா மாறிட்டாடா டேய். கன்ஃபார்ம்டா கொலையும் செய்வாள் பத்தினின்ற பழமொழிக்கு ஏற்ப இந்த லூஸ் ஒரு நாள் நம்மளை கொலை பண்ணாலும் பண்ணிடும். சேஃபா இருந்துக்கடா, ஜாகிரதடா. என்ன பொம்பளடா. வீட்டுக்குள்ள போறதுக்கே வழி இல்லையா? இவ்வளவு முருங்கைக்காயை போட்டு என்னடா பண்ண போறேன் நான்? பாரதியோட சீக்ரெட் நமக்கு தெரிய வரும்போதெல்லாம் ஏதோ ஒரு பவர் வந்து அதை தடுக்குதே.
என்னெல்லாமோ நடந்து போச்சேடா பத்ரி.
சரிடா, முடிவு பிரச்சனையோட கிளைமேக்ஸ் சூப்பர் இல்லை? பாரதி வந்தாச்சு, எல்லா ப்ராப்ளத்தையும் எல்லாத்தையும் அவ பார்த்துப்பா. அதனால நீ டென்ஷன் ஃப்ரீயாரு, அது போதும்.
பாரதி எல்லாத்தையும் சமாளிச்சுப்பா. ஆனாலும்
என்ன ஆனாலும்
மாலதி விஷயத்த பாரதி எப்படி சால்வ் பண்ண போறாங்கிறதான் புரியல.
அந்த கவலை உனக்கு எதுக்குடா, அதை பாரதி பார்த்துப்பா.
அது அவ்வளவு ஈஸி இல்லடா பத்ரி. இந்த ரகசியத்தை தேவிக்கு சந்தோஷுக்கும் தெரியாம காப்பாத்தி ஆகணும். அட் the same time மாலதியை வீட்டை விட்டு விரட்டி ஆகணும். விரட்டிட்டா அப்புறம் அவளுக்கு லூஸ் பண்றதுக்கு என்ன இருக்கு? நேர விஷயத்தை வந்து சொல்லிடுவாவ.
நான் ஒன்று சொல்லட்டுமா?
சொல்லு.
எப்படி பண்றது எப்ப பண்றது அப்படிங்கிறத பாரதி பார்த்துப்பா, நீ கவலைப்படாத.
டேய், இது எனக்கு தெரியாதா? புதுசா ஏதாவது ஐடியா சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், சஜஸ்ட் பண்ணலான்னு பார்த்தா என்னவோ பேசிட்டு இருக்க.
சிதம்பரம், நீ தேவையில்லாம ரொம்ப காமெடி பண்ற. இவ்வளவு நாள் எந்த ஐடியாவும் தோணாம தானடா பேசாம இருந்தோம். இப்ப திடீர்னு ஐடியா கொடுன்னு சொன்னா இது நியாயமா?
அனாவசியமா நீ டென்ஷன் ஆகாத, அதை பாரதி பார்த்துப்பா. தயவு செஞ்சு இனிமே அதை பத்தி பேசாத. நீ கோவப்பட்டா நான் பயப்படணுமா? சிதம்பரம், நீயும் நானும் சேர்ந்து மாலதியை இந்த வீட்டை விட்டு அனுப்ப முடியல. அவளுக்கு பயந்து அவ சொன்னதெல்லாம் கேட்டு நடந்தோங்கிறது இந்த ஊருக்கே தெரியும். அப்புறம் என்னடா ஐடியா பண்றேன், பாரதிக்கு உதவி பண்றேன் அப்படிலாம் உதாரணம் விட்டுட்டு இருக்க. இதை பாரு, குடும்பத்தை பத்தி நீ கவலைப்படாத. நீ ஆபீஸ் வேலையை மட்டும் கவனி. உனக்கு என்ன மாதிரி குடும்பமே கிடையாதுன்னு நினைச்சுக்க, புரியுதா?
சார்
என்னப்பா செல்வம்?
சார் உங்களை பார்க்க மலைச்சாமின்னு ஒருத்தர் வந்திருக்காரு. ஆள் கொஞ்சம் முரட்டுத்தனமாக தான் இருக்கார் சார். நீங்கள் இல்லைன்னு சொல்லி அனுப்பிட்டுமா சார்?
அப்படியே சொல்லி அனுப்பிச்சிடு.
இல்லை இல்லை, டேய் நீ சும்மா இருடா.
ம்,
நீ போய் ஒரு வர சொல்லுப்பா.
சரிங்க சார்.
வர சொல்லா, நல்லா இருக்குடா. உன் சம்மந்தி வந்தா நீ அவரோட பேசு, நான் கிளம்புறேன்.
டேய் இருடா, நீ போய் ஒரு வர சொல்லுப்பா.
சரிங்க சார்.
டேய், புரியாம பேசாதடா சிதம்பரம். அந்த மனுஷனை பார்த்தா எனக்கு கொஞ்சம் பயந்தாண்டா.
ஏன்டா பயப்படுற, நான் இருக்கேன்ல.
வணக்கங்க.
வாங்க வாங்க.
ஆ வணக்கம், வாங்க வாங்கய்யா, வாங்க உக்காருங்க
ஆ,
உக்காருங்க சார். என்னன்னு கேளு கேட்டா.
நானா?
ஆமா,
ஐயா ஐயா, ஊர்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
உங்க கோபம் நியாயமானதுதான்.
நீங்க கோபக்காரரு. கோபத்தில் எங்க ரெண்டு பேரையும் அடித்தாலும் அடிக்கலாம் மாட்டீங்க. பட்டு அநியாயமா இல்லை நியாயமா நீங்கள் எது செஞ்சாலும் சரியா இல்லை தப்பா, அது சிதம்பரம் நாக்கு கண்ட்ரோல்லையே வரமாட்டேங்குது. நீயே பேசு.
ஓகே ஓகே ஐயா, கவலைப்படாதீங்க. கூடிய சீக்கிரம் மல்லிகாவுக்கும் ராஜேஷுக்கும் ஒரு கல்யாணம்.
அதை விடுங்க சம்மந்தி, அதை பத்தி நாம எதுக்கு கவலைப்படுவானே? இந்த பாருங்க, மல்லிகா கல்யாணத்தை பாரதி பாத்துக்குவா. என்ன அந்த கவலை நமக்கு எதுக்கு? என் மகனுக்கு அருமையா கல்யாணம் பண்ணி வச்சவ பாரதி. இப்போ என் மகளை விட்டுடுவாளா என்ன?
பாரதி இருக்காளே, அதை விடுங்க, அதை எதுக்கு இப்ப பேசிக்கிட்டு?
மலைச்சாமி பார்க்கறதுக்கு தான் கொஞ்சம் அப்படி இப்படி இருப்பாரு. ரொம்ப நல்லவர், சொல்றபடி சொன்னா புரிஞ்சுப்பாருன்னு. இப்ப பாருங்க, அதே மாதிரி புரிஞ்சுக்கிட்டீங்க.
ஐயா, என்ன இருந்தாலும் தப்பு என் பக்கமும் இருக்கு.
என் பக்கமும் இல்லை, உன் பக்கம் மட்டும்தான். சாரி.
ஐயா, நீங்களும் பொண்ணை பெத்தவர், பொண்ணு வாழ்க்கையை பத்தி உங்களுக்கும் நல்லாவே தெரியும். நானும் கொஞ்சம் பயந்தேன், கொஞ்சம் இல்லை ரொம்பவே பயந்தேன். ஆனா இப்ப எனக்கு பயமே இல்லை. ஏன்னா என் பொண்ணு மல்லிகா வாழ்க்கைய மூத்த பொண்ணு ஸ்தானத்திலிருந்து பாரதி நல்லாவே பார்த்துக்குவா. அதை பத்தி நாம எதுக்கு இப்ப கவலைப்படுவானே?
அது சரி, நீங்க இப்ப எதுக்கு வந்தீங்க?
நான் நான் எதுக்கு வந்தேன்னா, நீங்க கவலைப்படாம வேலையை பாருங்க, உடம்ப பாத்துக்குங்க, மத்ததெல்லாம் பாரதி பாத்துக்குவான்னு உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
சம்மந்தி, நீங்க உங்க மகளை பத்தி கவலையே பட வேண்டாங்க. மல்லிகாவை என் சொந்த மக மாதிரி பார்த்துக்குவேன். சிவகாமி பாசத்தை பொழிவா அவ மேல, கவலையே படாதீங்க. கூடிய சீக்கிரமே ராஜேஷுக்கும் மல்லிகாவுக்கும் கல்யாணத்தை முடிச்சிருவோம்.
ஆமா, பாரதி நடத்துவா, நடத்தி காட்டுவா.
கல்யாணம் நடக்கட்டும் சம்பந்தி. என் மாப்பிள்ளையும் பொண்ணையும் கிராமத்துக்கு கூட்டிட்டு போய் கோயில் குளம் அங்க இங்கன்னு அவங்கள நடமாட வச்சு ஊர்காரணங்கள்லாம் பார்த்து அப்படியே மலைச்சு போய் வாய் அடைச்சு போய் நிக்கணும் சம்பந்தி. வாய் அடைச்சு போய் நிக்கணும். ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்க சம்பந்தி. நான் உங்க பணத்துக்கு ஆசைப்பட்டுட்டேனா, ச்சே, தற்கொலை பண்ணிக்கலாமான்னு கூட தோணுச்சு சம்பந்தி.
ஐயா, சம்மந்தி, உங்களை அவமானப்படுத்துனது ஊர் ஜனங்க இல்ல, அந்த பொண்ணு மாலதி. அவதான் மூணு நாலு குடும்பத்தை ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கா.
மாலதியை பத்தி நாம ஏன் கவலைப்படணும்? அத பாரதி பார்த்துப்பா.
ராஜேஷ் என்னோட குடும்பம் நடத்திட்டான்னு போலீஸ் இன்ஸ்பெக்டரையே ஏன் சம்பந்தப்பட்ட ராஜேஷையே நீ நம்ப வச்சது பச்சை பொய்ன்னு தெரிஞ்சு போச்சு.
உன் அக்கா பாரதி சந்தோஷ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னால அவ வாழ்க்கையில ஒரு தப்பு நடந்ததே, அந்த தப்பு தான் டீல். புரிஞ்சுதா?
அதாவது உன்னோட ஃப்ராடு தனத்துக்கு மெடிக்கல் சர்டிபிகேட் வாங்கியாச்சு.
நீ சரியா டீல் பண்ணேன்னு வச்சுக்கோ, நீ மிகப்பெரிய கோடீஸ்வரியா ஆகலாம். என்னென்ன ஆசைப்படுறியோ, காரு, பங்களா, ஜுவல்ஸு, கெஸ்ட் ஹவுஸு, நிலம், நீச்சு, தோட்டம், என்ன வேணுமோ எல்லாம் எடுத்துக்கோ.
என்னையும் கதிரையும் வச்சு நீ பிளாக்மெயில் பண்ணலாம், நான் பண்ணக்கூடாதா? My dear sister,
நீ நோன்னு சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ, ஏன் சோத்துக்கு மட்டும் இல்லை, ஓவரா போட்டிருக்கிய, அடுத்த வேளை மேக்கப்புக்கு கூட காசு இல்லாம திண்டாடுவ. என்ன சொல்ற?
அந்த சர்டிபிகேட்டை ராஜேஷ் கிட்ட கொடுத்தேன்னு வச்சுக்கோ, உன்னை அடிச்சே கொன்னுடுவான்.
இங்க பாரு, ஆக்சுவலா உனக்கும் ராஜேஷுக்கும் நடுவில் எதுவுமே நடக்கல. நீ இல்லைன்னாலும் அதுதான் உண்மை.
அந்த சர்டிபிகேட்டோட காப்பி ராஜேஷ்க்கு ஒண்ணு, வாசல்ல இருக்காரே உன் ஃப்ராடு மாமனாரு மிஸ்டர் நட்ராஜன், அவருக்கு ஒரு காப்பி, ஆ அந்த இன்ஸ்பெக்டர் இருக்காங்களே அவங்களுக்கு ஒரு காப்பி, அப்புறம் மல்லிகாக்கும் ஒரு காப்பி அனுப்ப வேண்டியிருக்கும்.
பாரதி என் மேல இருக்கிற கோவத்துல ராஜேஷ் கிட்ட சர்டிஃபிகேட் கொடுத்துட்டா என்ன பண்ணுவான்னே தெரியாது. இதுல இருந்து தப்பிக்க ஒரே வழிதான் இருக்கு. பாரதி மாதிரி நானும் கர்ப்பமாகணும். நான் கர்ப்பமாகிறது தான் எல்லா பிரச்சனைக்கும் முடிவு. ராஜேஷ் கூட குடும்பம் நடத்தியே ஆகணும். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடக்கணும். அவ என்னை மாலதியா நினைச்சாலும் சரி, மல்லிகாவை நினைச்சாலும் சரி, எப்படி இருந்தாலும் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடந்தே ஆகணும்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.